லைகா புரொடக்ஷன் சுபாஷ் கிரண் மற்றும் ரெட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பட்டுடுத்தி மனதை வருடும் ரசிகனாக வசீகரிக்கும் சிரிப்பு அலைகள் நம்மை உற்சாக எல்லைக்கே அழைத்து செல்லும் பேச்சு பீரங்கி பிரச்சார பீரங்கி சிரிப்பு மருந்து அண்ணன் சிங்கம் சிங்கம்புலி அவர்களை உற்சாக தர ஓசையுடன் அழைக்கிறோம் சிங்கம்புலி அண்ணன் அவர்களை Each other day, each other day. I look so many various different parks, but I don't know know about this park. But this park holds my heart, holds my large. பிளேஸ் இன் மை ஹார்ட் நீங்கள் தான் பார்க்குங்கன்னு வப்பீகலை இங்கிலீஷில் வப்பீகல நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது நீங்கள் பூங்கான்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம் நீங்கள் பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசும் இருக்கீங்களா நல்லா இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கலை பட்டு கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து எங்களோடய அசிஸ்டன்ட் ஆரக்டராக இருக்கும் போதே பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு நான் ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்தார் ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்கன்னு சொன்னீங்களா நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார் அவர் நீ வரையும் துணியாமே நீ வரையாம அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை வடைச்சிட்டு படுத்திருக்கிறதுக்கு முறையாக இருக்காது நான் வரணும் யார் யார் வர்றா உதயகுமாரே வர்றாரு பேரரசாக வர்றாரு சரி நம்மளும் போயிடுவோம் தமன் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேதுபூமின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து டிஎஸ்பி வேளையா சாரோட சன்னு ஜூனியர் பாலியாலாம் நடிச்சிருந்தார் அவரவே சொன்னார் ஜூனியர் பழையனே சொன்னார் அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாளைய சாரோட இருக்குடா விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினச்சேன் தமன் யாருங்கிறீங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி அப்பயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவன் அவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருந்த பையன் பெரிய இருந்த இருந்தாப்பில் ஏர்லைன்ஸ்ல ஃபாரினில் எமிரேட்ஸில் அதெல்லாம் வேணாம்ட்டு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார் திடீர்னு பார்க்கறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்றாரு திடீர்னு பார்க்குறேன் என்ன தம்பி எங்கடா இருக்கு அப்படின்னா ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்குறாரு அதுக்கப்புறம் பார்க்குறேன் பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பா செய்யும்பா நீ கவலைய படம் இந்த சினிமா நீங்கள் நீ கவலையாக டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு நிறையா படங்களில் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டாரானவர் எம்ஜிஆர் ஒரே படத்தில் பராசகத்தில் நடித்து சூப்பர் ஸ்டாரானவர் சிவாச்சார் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு சினிமா யார் யார் கொடுக்க முடியுங்க என்னை மாதிரி முடியில்லாதவனுக்கு கொடுக்கும் நிறைய முடி வச்சு சீவ முடியாதவனுக்கெலாம் கொடுக்கும் புரியுங்களா அதனால நீ எல்லாம் அழக நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்க நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் குந்தா இல்லை எது வேணாலும் இல்லை ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட்டு ஹீரோக்கான ஒரு ஃபிட் பேராசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை ஓடிக்கிட்டே இரு ஓடிக்கிட்டே இரு ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா உன்னை பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃபில் ஒய்த் வழியா ஒய்த வலி ஒய்த வலி நெஞ்சு வலி சார் சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர்ட்டா அவராக இருந்தேன் இவராக இருந்தேன்னு அதெல்லாம் நீங்க நம்புவீங்களா என் ரிலேஷன் இல்லை ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆள் ஆக்டர் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணுன்னு வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார் அந்த ஸ்டுடியோவில் டார்க் ரூம்னு ஒன்று இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கள்ல சோடியம் தையோசல்ஃபேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டாவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சிருப்பாங்களே அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருங்க அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருங்க எப்போ போவேன் தெரியும் உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ உடனே நான் போய் படுப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பித்து வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் உள்ளே லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ப்ரெஷ்ஷு இருக்கா சட்டை எங்கே துவச்சி போடுறது எதுவுமே தெரியாது இருட்டாக இருக்கும் அங்கே தங்கிருக்கேன் நான் அயனத்தில் மணிப்பாக்கத்தில் சுதந்திரத்துக்காக போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்கு வேணும் இல்லை அதுக்காக தானே வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடியது இளமையில் வறுமை கொடியுது அவ்வளோதானே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்லை செகண்ட் ஹாஃபு ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டேரக்டர் முருகன் உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார் நீ எங்கிட்ட சுட்டி விட்டாலும் ராசாதான் பாரு உனக்கு மட்டியே விழுகாரு ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்கள் அண்ணே மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணே மகன் டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மக அவ பால அண்ணனோட அன்னை அன்னை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் பெரிய மாமையவர் அவர் பாலா யார் ஒரு வந்து உட்காரப்பா உட்கார்ப்பா அதை பொண்ணு நான் ஏமாலிங்கிற படத்தில் வா நடி அப்படின்னு சொன்னேன் சீட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்டம் பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலப்பழத்தை சுற்றிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாவுக்கா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் டைரக்டர் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதினவர் சூப்பர் அவரை தான் எல்லாரையும் பேசியாச்சு நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன் தமண்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தேன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க திருப்பி வாங்கிக்க ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்காரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது நான் கேட்பேன் டேராக டேரக்ட்லாம் வரையில தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன் இருந்துச்சுன்னே ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சுட்டு ஓடி பேச அப்படியா அப்புறம் இல்லைன்னா இருந்துச்சுன்னே அது வந்து உங்கள் கூட பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கத்திக்கிட்டு இருக்க முடியாது எப்போ பாரு ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் அந்த பொண்ணு நடிக்கணும் அப்படின்னும் ஒரு ஒரு ப அந்த பொண்ணும் நானும் அப்படி தூங்கி தூங்கிட்டு இருக்கோம் அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன் படு தூங்க ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த பொண்ணும் அருகிலே படுத்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டண்ட் ஆகிட்டு உத்து பாத்துட்டு போறதுக்கு முன்னாடி சார் அவ ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சிட்டு நடுவில் குழந்தைய போட்டுலாம் சார் பார்த்தேன் சார் அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதே நடுவில் போடுறாங்க நடுவுல போட்டாங்க நான் ஹீரோயினிய பைனாக்குள்ள பாக்குறேன் பேரா போட்டா பைனாக்குள்ள பார்க்க அவங்க படுத்துருக்கு அவங்க தூங்குது இல்ல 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 இல்லைண்ணே அவனை நான் நான் ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் நல்ல ப்ளஷண்ட் ஒரு ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இதுக்கு சுவேதாவுக்கு அது கடவுளோட வரம் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்து உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோட அம்மா ஜெயந்தி ஜெயந்திமாலாவும் அவங்களுக்கும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்கிற எல்லா கேரக்டர்ஸுன்னு எல்லாமே வரணும் ஒரு தமன் கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறாங்க இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அஸ்டன்டாக்டராக இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறாரு எங்கே வந்துகிட்டு இருக்கி இங்கே புலி அப்படின்னாரு இருக்கேன் ட்ரஸ்ட் புரத்தில் வாசன் ஹவுஸ் போகணும் வாசன் ஹவுஸ் போயிடுச்சிட்டாங்க வாசன் ஹவுஸ் போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வந்து சரின்னு சொல்லி மைக்கிளை கூப்பிட்டு போனால் மைக்கில் வந்து ஒரு பெட்டி எடுத்து வந்தோம் என்னடா ஏற ஏறா ஏறி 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 ஆகியோம் அது ஒன்று என்ன பெட்டியில் இருக்கா திறந்து திறந்து காமிச்சா உள்ளே ஒரு பொம்மன் ஏரிய நாய் உட்காந்துருக்கணும் இது என்னையான்னு கேட்டேன் அதான் சார் இது அம்மாக்கு அம்மாக்கு ஐன் கோனில் நடிச்சு மாதிரி ஜி சிச்சு மடியில் உட்காந்து அந்த நாய் கான் தூக்கி வளர்த்துற நாய் அப்படியா உக்காரி உக்காரி ஆண்டு போனோம் திருப்பி போய்ட்டே இருக்கும் அப்போ அவருக்கு அப்புறம் போனோடனே திருப்பி போன் வருது சார் சார் நீங்கள் வரையில் அந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வாங்கண்ணா இந்த ஆர்டிஸ்ட காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்காரு அவர் கூப்பிட்டு வாங்கன்னு நாங்கள் சொல்றிய அப்படின்னு சொல்லி தீப்பே கிடையாது ஒன்று ஒரு புண்ணாக்கம் கிடையாது அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோடனே அவர் வாங்க வாங்க உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு கதவை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டேன் அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுக்கிட்டு இப்படி திரும்பி பார்த்தோன்னே அன்னைங்க காக்கா ராஜ் என் வர்றாரு நான் குழச்சிருச்சு உடனே அவர் டென்ஷன் ஆயிட்டார் நாய் கூட்டு போற வண்டியில் கத்துறாரு வாங்க எட்டு மணி ஆச்சு வாங்காமே இல்லை ஏறமாட்டேன்ட்டோன்னு என்ன திரும்பினோன்னே நீ இந்த வண்டியில் வரக்கூடாது நீ தான சந்தை நீ தானே ப்ரோக்ராம் பண்ண வரக்கூடாது நான் கெஞ்சுறேன் நீ போனேன் ஆட்டோ காசு இல்லை என்ன வாங்கினேன் வாங்கினேன் என்ன நான் சொன்னேன் முன்னாடி உக்காந்து வரவே விடாரு கார் கதை மூட்டார் நான் சொன்னேன் இந்த அம்பாசர்ல காக்கா போலாம் நாய் போலாம் புலி வரக்கூடாதான்னு காக்கா போலாம் நாய் போலாம் புளி வரக்கூடாதா எங்க கதவை திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க அந்த ஆளு எவ்வளோ பெரிய ஆளு கட்டி பிடிச்சிட்டாரு அவர் மனோரால நடிச்சாரு பாருங்க போர்லேயே ரெண்டு வகை உண்டு ஒன்னும் வைக்க போறோம் ஒன்னு அக்க போறன்னு பாருங்க போர்லே ரெண்டு உண்டு ஒன்றும் வச்ச போற ஒன்று அக்க போற அப்படின்னு பாருங்க அதெல்லாம் ரெஃபரன்ஸ் தான் நான் மாயாண்டி வந்து தரல லூசாக நடிச்சது அந்த அவ்வளோ பெரிய அதுக்கப்புறம் பார்த்து நான் கட்டி பிடிச்சி நல்லா பேசிட்டாடா சிங்கம் முடியும் வாடா என் மடியில் உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு போனார் நான் படம் பண்ணும்போது ஏதாவது ஒரு படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் சென்சாக பண்ண என்னடா லூஸ் தனமாக பண்ணிட்டேன்மா நான் லூசாக ஒரு படத்தில் நடித்தேன் சொன்னாங்க இல்லைன்னா பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னா ஆ ரெஸ்டாரண்ட் ஆகிட்டு ஒரு ரூம் வீட்டில் இருப்போம் முடிக்கப்போம் முடிக்கப்போம் முடிக்கப்போ ஆறு ரெஸ்டாரண்ட் ஆகிட்டு ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பிவாசு உதயகுமார் சார் எல்லாரும் அவங்கவுங்கள்ட்ட வேலை பார்க்குறாங்க நான் எல்லா பேரும் கார் வந்தோன்னே மாப்பிள்ளை உங்க கார் வந்துச்சு நீ படம் நீ படம் எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை விடைப்பேன் கதை விடைப்பேன் அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்கு எனக்குன்னா ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மின்ட்டில் நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும் நான் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு வந்திருக்கு அப்போ போகையில் எல்லாேரும் போய்ட்டு போய்ட்டு வராங்கன்னா எல்லாம் ஸ்டாண்ட் ஆகிடுது போகிறேன் என் ஃப்ரெண்ட் அஸ்டாண்ட் ஆகிட்டு இப்போ இருக்கேன் ரெண்டு ஒரு ரூபா மூணு ரூபா சம்பளம் வாங்குறேன் பெரிய டேரக்டர் ஆகியேன் அவன் போகையில் ஒன்று எல்லாம் பத்து ரூபா ஒரு பயிர் போய் ஒரு சாய்ந்தர் அந்த பத்து ரூபா என்ன பத்து ரூபா படிச்சா ஆச்சரா சார் பத்து ரூபா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும் அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோராக்கி வச்சுட்டு கொஞ்சமலை சோறு ஆகி சோறு வச்சுட்டு அப்படி எப்படி எப்படி ரூபாய் ஐம்பது அறுவலாருக்கு அப்படினு சேஞ்சர் வந்துடுவாங்க அப்போ எதாவது சாப்பாடு வாங்கி விடுமாய் அப்போ சொல்லுவாங்க தினமும் வேலைக்கு போகிறவேன்னா அறிவேலி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு போகிறவனா அறிவேலை கிடையாது வேலையே இல்லாமல் வீட்டில் உக்காந்துருக்கெல்லாம் முட்டால் கிடையாது தைரியமாக இருத்தான் இங்க இருந்த சினிமாவில் இருக்க அத்தனை பேத்துக்குன்னு சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டால் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு போகுது வாய்ப்பு வர போகுது அதுக்காக ரெடியாக நான் ரெடியாக கிஷன் ஒரு படம் பார்க்கறேன் நிறைய தர பார்த்துருக்கேன் ஐ லவ் த ஃப்ரெண்ட்ஸ் கிஷன் ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன் அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல மண் கீழே இடக்குற மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான் அவன் அவனோட சொந்த ம விளை நிலம் அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான் அப்படியே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுருவேன் வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால் இன்றைக்கி சொல்கிறேன் இந்த கதாநாயகியாக இருக்கட்டும் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க எடிட்டராகட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலையில் பண்ண அஸ்டன்ட் டேரக்டராக இருக்கட்டும் எல்லாரும் போய்கிட்டே திருடாத பொய் சொல்லாத ஏமாற்றாத துரோகம் பண்ணாத உனக்கு வரும்டா வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்டது ஊர் அவன் பக்கத்தில் இருக்கும் கெட்டது ஊரம் அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க விச் ஒன் இஸ் பெஸ்ட் சூஸிங் வோய்ஸ் எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க கெட்டது தான் இங்கே பக்கத்தில் இருக்கும் நல்லது தூரமாக இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கறப்பதில்லை கற்பனை சுரப்பது அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது நீங்கள் எல்லோரும் இந்த படத்தில் வேலை பார்த்து எல்லோரும் பார்க்கில் ப்ரொடியூசராக இருக்கட்டும் எல்லோரும் எல்லோரும் எல்லோருமே பெரிய லெவலில் ஜெயிச்சு உங்களை ஷவர் இந்த வெளியில் வந்து ட்ரிஸ்லிங் அந்த வாட்ரு அந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது என்ஜாய் பண்ணுங்கள் ஹாப்பியாக இருங்க ப்ரெஷண்ட்டாக இருங்க நன்றி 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 ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சொல்லியிருக்கேன் சார் நல்லா பாட்டு பாடுவாங்க அதாவது சங்கீத ஜாதி முல்லை அவருடைய குரலில் ரெண்டு வரி மட்டும் கேட்போம் இந்த பாட்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு விஷயம் அங்கே நடக்கும் நம்ம டப்பிங் போவோம் டப்பிங் போகையில் ஒரு இடத்துல ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று பேசுவோம் ஏ எங்கடா அப்பா அண்ணே கொஞ்சம் லவுடரா அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேசு அண்ணே கொஞ்சம் அண்ணே அஸ்கியா அப்படின்னு சொல்லுவாங்க சொன்ன உடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க சிங் பண்ணுவாங்க அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லாட்டி ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும் ஆ அடிண்ணே நெக்ஸ்ட்ண்ணே அப்படி போகலாம்னு சொல்லுவாங்க அந்த டப்பிங் பேஸில் அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பாட்டு பாடுவேன் ஓ அப்படி பாடுவேன் அதாவது அங்கேருந்து இருந்து இன்ஜினியர் ரூம்லருந்து என்னே சூப்பராக பாடுறீங்க என்னன்னு எவனா நான் ஏங்குவேன் அந்த டயரைட்ரு என்னே என்ன நல்லா பாடுறீங்களே இந்த பாடம் இந்த பாட்டில் ஒரு தொகையில பாடிறீங்களா அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான்னு ஏங்குவேன் எவனா வந்து டப்பன் கையை நான் ஏங்குவேன் புரியுங்களா உளு அண்ணன் பாட்டே ஒரு குண்டுச்சு நானே அன்னைய பாட்டை சின்ன குண்டல்லாம் படத்தில் என்ன அதெல்லாம் பாடுவேன் நான் ஆனால் ஒரு பேரும் சொல்லவே மாட்டேறாங்க நான் இடையில காட்டணும் ஓஹோ ஓ அப்படின்னு நிறையா பாடுவேன் ஒன்றுமே சொல்ல ஒரு அஸ்டண்டை ஒரு நம்ம டச் அப் பாயை கூட்டு போயிட்டேன் வேட எங்கே நேட டப்பிங் போகிறேன் நான் எங்கே டப்பிங் வேட நான் இங்கே டப் பண்ணுவேன் நீ இன்ஜினியர் ரூமில் இரு சரிண்ணே அங்கே என்ன சொல்கிறாங்க இங்கே மட்டும் என்கிட்ட சொல்லு ஓகே அங்கே போய் என்னென்னா டப்பிங் நடந்துச்சு பேசுனேன் இன் இல்லை சங்கீத ஜாதி முல்லை கனவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே அண்ணேண்ணே ரெடிண்ணே ரெடிண்ணே போகலாண்ணே அப்படிம்பா என்னடா கட் பண்ணுறாங்கன்னு அடுத்து இதான் இந்த அங்கனம் அண்ணே போகலாம்ண்ணே போலாம் உயிர் உய் அண்ணே அண்ணே வளரடி போகாமனே போலாம சரி டப்பிங் முடிஞ்சுச்சு பாட விட மாட்டாங்க வந்துச்சு காரில் ஏறி அவனை உட்கார வச்சாச்சு போயிட்டே இருக்கு தம்பி பாடுற சூப்பராக பண்ணிட்டேங்க டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும் நான் பாடும்போது அங்கே என்ன பேசினாங்க அண்ணே நான் பாடும்போது அங்கே என்னடா ஆசை அண்ணே அந்த ஒரு அர்சன்ட் டாக்டர் ஐயோக்கியோ நான் அடக்க ஆச்சுட்டேன் லூஸ் பட ஆகலை டாக்டர் ஆகும்டா உருவா இது இன்ஜினியர் என்னடா சொன்னார் ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னானு ஆனால் இந்த தேட்டர்லேயே போடக்கூடாதுன்னு சொன்னால் இந்த தேட்டரில் போட்டாங்க டைரக்டர் என்ன சொன்னால் அந்தாலும் என்ன சொன்னார் அண்ணன் விட்டா எப்படியாவது ஏட்டி முட்டியாக பாடிக்கிறப்ப சீக்கிரம் முடிங்கன்னா ஆச்சார் அப்படியே ஓரமாக வண்டி நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு சொல்ல கொளுத்தி போடுவேன் ஓடிப்பிட்ற இப்போ அவன் தச்சப்பா வர்றா எனக்கு பேக் தூக்குறான் அவனை அப்படியே பார்ப்பேன் மோரட்டோட மொகரட்ட அவன் என்கிட்ட சங்கீத காதின்னு பிள்ளைக அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல அவன் ரிங் டோனா வச்சிருக்கான் எங்கடா இருக்க சங்கீத ஜாதி அசிங்கப்பட்டா தானங்க வாழ்க்கை நம்ம படாத அசிங்கமா நீ என்ன அசிங்கப்படுத்துறது நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் சொல்லணும் அன்பு அன்பு கடையில் ஹோட்டலில் வச்சுருப்பாப்பில நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு அது ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது அது வாங்குறது இது வாங்குறது காசு வாங்க மாட்டாப்புல வங்கு நீங்கள் டயட் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணுங்கள் டப் டயட் பண்ணுங்கள் டயட் பண்ணுங்கள் எனக்கு அதே சந்தோஷம் நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க அந்த மூணு பேரை கூப்பிட்டு வாங்க அப்புறம் என் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காக உட்காந்துருப்பார் உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்கணும் சரி நீங்களும் கர்ண கொடூரமா இருக்கும் கொஞ்சம் ரெடியா இருங்க எல்லா பாட்டுமா நல்லா இருக்கும் நம்ம பாட்டையும் கேளு சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வை இல்லை ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை சாவொன்றுதானா நம் காதல் இல்லை என்னாதமே வா போதும் நினைக்கிறேன் இன்னொன்று சொல்ல மாறேன்ட்டேன் ஒரு நம்ம வேற லாங்குவேஜ் நல்லா பெங்களூர் இன்ஜினியரிங் நான் படித்தேன் நான் பெங்களூர் இன்ஜினியர் ஃபோர் இயர்ஸ் நான் படிச்சேன் இன்ஜினியரிங் பெங்களூர்ல தான் படித்தேன் நான் பண்ணார்கட்டை ரோட்ல நேஷனல் பார்க் ரோட்டில் நேஷனல் பார்க்கில் ஐஎம் இன்ஸ்ட் ஐஎம் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பக்கத்தில் இஸ்லாமிக் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு முஸ்லீம் காலேஜில் தான் நான் வந்து பெங்களூரில் சிவில் படித்தேன் உங்கள் பேர் என்னப்பா ஆ ஆ நீ நீ பேசின நாலு வருஷம் எனக்கு நாலு வார்த்தை கூட கன்னடத்தில் தெரியாது முந்துவீம்மே முன்னாடி போமே ஏன்னா பஸ்ஸில் அது மாதிரி அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு எனக்கு எனக்கு கொடுப்புன்னு இல்லை எனக்கு கொடுப்பில்ல தான் சொல்லணும் அது ஓகே அது ஆனால் பொண்ணு அவ்வளோ பேசுகிறேன் ஓகே வாங்கப்பா நல்லா வாங்க நல்லா நடிங்க பெரிய புகழோடு எல்லா விஷயத்துலேயும் சந்தோஷமாக இருங்க ப்ரொடியூசருக்கு டைரக்டருக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கணும் இந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து நம்மளை வச்சு நல்ல பெரிய படமாக பண்ண போகிறதா கேள்வி